வணக்கம். என் பேர் கௌரி சங்கர். நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பக்கத்தில் உச்சப்புள்ளின்ற ஊரில் வந்து இந்த ப்ராடக்டை வாங்கி இந்த HEM.1 ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணேன். HEM.1 ப்ராடக்டை பற்றி நான் வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு என் மனைவி தான் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்டதை கேட்டாங்க, இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இதை வாங்கி கொடுங்க. வர்றதுக்கு முன்னாடி எதையுமே வந்து வந்ததுக்கு அப்புறம்ன்றத விட வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை கொடுத்தோம்னா அந்த நோயுடைய தாக்கங்கள் இருக்காது. அந்த ரீசன்னாலேயே என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, குஞ்சு பொரிச்ச அப்போ இருந்தே கொஞ்சம் இதாக இருந்தே கொடுப்போம் அப்படின்ட்டு அதை வாங்கி கொஞ்சம் கொடுத்தோம். HEM.1 ப்ராடக்டை வாங்கி வீட்டில் அதை யூஸ் பண்ணாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக மழைக்காலம் முடிஞ்சிருக்கு. மழைக்காலத்தில் தான் குஞ்சை பொரிச்சு இருந்தது. அந்த மழைக்காலத்தில் கூட எந்த பாதிப்புமே இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. கோ கோழி சேவல் எல்லாம் பார்த்தாலே மொத்தம் ஒரு எட்டு எட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. எட்டு குஞ்சுமே இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்குது.